வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிமாண்டி காலனி டூவை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். டிமாண்டி காலனி ஒன்றில் நாலு ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. பாதி வரைக்கும் காமெடியாக போகும், பாதிக்கு மேலே நம்மளை பயங்கரமாக பயமுறுத்தியிருப்பாங்க. தமிழ் படங்களில் பேயை காட்டும்போது பயம் வராது, சிரிப்பு தான் வரும். டிமாண்டி காலனி ஒன்றில் காமெடி பேயெல்லாம் காட்டாமல் எல்லோரையும் மி மிரள வச்சுருப்பாங்க. இப்போ கூட அந்த படத்தை நைட்டில் தனியாக பார்க்க முடியாது. அதனோட தொடர் தொடர்ச்சி தான் பார்ட் டூ. ஒன்றில் அருள்நிதி இறந்துட்ட மாதிரி காட்டுவாங்க, உயிரோடு இருக்கிற மாதிரி டூவில் காட்டுறாங்க. ஒன்றில் ஒரு ரூம்லேயே கதை நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. டூவில் சைனீஸ் ஹோட்டலில் கதை நடக்குது. கேன்சரில் பாதிக்கப்பட்டு இருக்காருன்னு தெரிஞ்சும் தன்னுடைய காதலன் அருள்நிதியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க பிரியா பவானி சங்கர். கேன்சரில் இருந்து மீண்டு வந்த அருள்நிதி தற்கொலை செய்துக்கிறாரு. அருள்நிதி அருள்நிதி ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு தெரிஞ்சிக்க பிரியா பவானி சங்கர் அருள்நிதியோட ஆத்மா கூட பேச முயற்சி பண்ணுறாங்க. ஒன்றில் இருந்ததாக காட்டப்பட்ட அருள்நிதி டூவில் எப்படி உயிரோடு வராரு? அவருக்கும் தன் கணவர் ஆத்மா கூட பேச ஆசைப்படுற பிரியா பவானி சங்கருக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அருள்நிதியை காப்பாற்ற முயற்சிக்கிறாங்க? தன் கணவர் அருள்நிதியோட ஆத்மா கிட்ட பிரியா பவானி சங்கர் பேசினாரா? அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டதுக்கு என்ன காரணம்? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தியேட்டரில் போய் தான் படம் பார்க்கணும். பயங்கரமான படம்னா பிஜிஎம் ரொம்ப முக்கியம். அதை சிறப்பாக செஞ்சுருக்காரு இசையமைப்பாளர் ஷாம். பிக் பாஸ் அர்ச்சனாவும் இந்த படத்தில் இருக்காங்க. அருள்நிதி இந்த படத்தில் இரட்டை வேடங்கள் நடிச்சிருக்காரு. பிரியா பவானி சங்கரோட நடிப்பு நல்லா இருக்குது. அவங்கள ராசி இல்லாத நடிகைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பொய்யாக்குற விதமாக இருக்கும் இந்த படம். அருள்நிதியும் நல்லா நடிச்சிருக்காரு. அருள்நிதி இரட்டை வேடங்கள் நடிச்சிருந்தாலும் ஸ்டார்டிங்லேயே பிரியா பவானி சங்கரை தான் காட்டுறாங்க. முத்துக்குமார், அருண்குமார், பிக் பாஸ் அர்ச்சனா அவங்களும் தங்களுடைய பங்குக்கு நல்லா நடிச்சிருக்காங்க. இப்போ எல்லாம் சைனீஸ் உணவையே விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சைனீஸ் உணவகத்திலே கதையை காட்டிக்கிட்டு இருக்கார் போல இருக்கு டைரக்டர் அஜய் ஞானமுத்து. த்ரில்லர் படம்னா அருள்நிதி ரொம்ப நல்லா நடிக்கிறாரு. த்ரீயும் வரப்போகிறதா சொல்கிறாங்க. ஒன்பது வருடம் கழித்து இந்த படம் வந்திருக்கு. பார்ட் ஒன் மாதிரியே பார்ட் டூவும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். பார்ட் டூனா எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு போனால் படம் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஊர் சாமியார்களை வச்சு தான் ஆத்மா கூடலாம் பேச வைப்பாங்க. இந்த படத்தில் வித்தியாசமாக சைனீஸ் சாமியார்கள், புத்த சாமியார்கள் வச்சு பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி படம் எல்லாம் நிறைய வரணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.